poovai jagan moorthy அவர் வீட்டில் இருக்கிறார், கைது செய்வதற்காகத்தான் காவல்துறை குவிக்கப்பட்டது. இது நேரடியாக டீல் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா அஸ்ரா கார்க். வேறு யாரும் இந்த இவ்வளோ பெரிய நடவடிக்கை ஆக்ஷன் எடுத்திருக்க முடியாது. தேனியில் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பையன் வந்து முக்குலத்தோர், இந்த பொண்ணு நாயுடு, வசதி வாயு இல்லை, அந்த அவன் சா சாதாரண வீட்டு பையன் யார்?
என்ன குடும்பம்? தனுஷ்.
தனுஷ். இதுக்கு பிரிக்கணும்னா ஒரு அரசியல்வாதி வேணும், ஒரு போலீஸ் உயர் அதிகாரி வேணும். அரசியல்வாதிட்ட அடியாள் பூரா இருப்பான்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
ம்
தனுஷுடைய தம்பியை அந்த அம்மா ஐயோ என் பையனை தூ தூக்கிட்டு போறாதுங்கிறது.
தம்பி
ஏறுறா காரில், எந்த யார் வண்டி, யார் வண்டி, கார் யார், ஜீப் யாருது? Police Jeep.
police.
புகார் தனுஷுடைய அம்மா யார் யார் மேலே புகார் கொடுக்குது? இந்த போலீஸ் வேனில் வந்த நபர்கள் மீது. போலீஸ் மேலே நபர்கள் எல்லாம் யார்?
எஃப்ஐஆர்ல ஜெகன்மூர்த்தி பேரே இல்லையே அப்படின்றாங்கல்ல.
நியாயம். அந்த நான்கு பேர் நான்கு பேரை அனுப்பியது யார்? இப்போ போலீஸு எஃப்ஐஆரில் இன்னொரு விஷயம் இல்லை, யார் விஷயம் யார் விஷயம் இல்லை, போலீஸு அந்த வேனுடைய போலீஸ் நிறுத்தப்பட்டிருக்கு, டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு, சாலை முறையில் நடக்குது. முட்டாளே, இந்த துறையை விச்சு திணி திங்காதீங்கடா. காவல்துறையோட வண்டி நம்பர் சொல்லணுமா இல்லையா? போன செந்தில்குமார் சொல்லணுமா இல்லையா? தனுஷுடைய தம்பி கடத்தப்பட்டார் சொல்லணுமா இல்லையா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
poovai jagan moorthy எம்எல்ஏவாக இருக்கிறாரு. நேற்று அவரை வீட்டுக்கு வெளியே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் எல்லாம் இறக்கியிருக்கிறாங்க. இந்நிலையில் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வீட்டில் இல்லை, அதனால் கைது செய்யப்படலைன்னு போடுறாங்க. ஒரு சில ஊடகங்கள் அவர் கைது செய்யப்பட்டார்னு போடுறாங்க. இந்த poovai jagan moorthy முதல்ல கைது செய்யப்பட்டாரா? ஊடகத்தில் வந்த செய்திகளோட உண்மைத்தன்மை என்ன? அதோடைய வழக்கினுடைய பின்னணி என்னய்யா?
இல்லை, அதாவது poovai jagan moorthy அவர் வீட்டில் இருக்கிறார், கைது செய்வதற்காகத்தான் காவல்துறை குவிக்கப்பட்டது. இது நேரடியாக டீல் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா அஸ்ரா கார்க், வடக்கு மண்டல ஐஜி. வேறு யாரும் இந்த இவ்வளோ பெரிய நடவடிக்கை ஆக்ஷன் எடுத்திருக்க முடியாது. இப்போ அவர் மாற்ற போகிறாங்க. முதலமைச்சர் டிஜிபி சொல்லி அவர் கேட்கல. யார்? அஸ்ரா கார்க். அஸ்ரா கார்க்கை முதலமைச்சர் அலுவலகம் சொல்லி கேட்கல, டிஜிபி சொல்லி கேட்கல. இப்போ அதனால் அவர் நார்த் ஜோன் ஐஜியிலேருந்து அவர் தூக்க போகிறாங்க. என்ன நடந்ததுன்னா, தேனியில் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணு பேர் விஜயாஸ்ரீ. அந்த பெண்ணு தனுஷுன்னு சென்னையை சேர்ந்த ஒரு இளைஞன், திருவலங்காடு. அந்த பையன் இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணுறான். அவளுக்கு பெரிய எஸ்டேட் ஓனர், நாயுடு சமூகம், பெரிய மல்டி மில்லியனர் அந்த பொண்ணு. ஆனால் மல்டி மில்லியனர் வச்சுருந்துருக்கான் அவங்க அப்பன். அவங்க அப்பன் பேர் வனராஜா, மாமா மணிகண்டன், இப்படி ஜெயிலில் இருக்காங்க. பிள்ளைய யதார்த்தத்தை சொல்லியே வளர்க்கல, யதார்த்தத்தை சொல்லியே வளர்க்கல.
ம்
காதல் பூரா இப்போ காமமாக இருக்குது. காதலுங்கிறதே காமம், அதான் இப்போ காதல். இப்போ ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி இருக்குது. அவர் யாரை விரட்டி விட்டு ஆர்த்தியை விட்டுட்டு ஒரு பாடகி, பாப் பாடகி, பாப் பாடகி, பார் பாடகி, பாரில் பாடுற கோவால ஒரு பெண்ணை, இழிவாக சொல்லலை அந்த பெண்ணை, யாரை, மோனிஷா பிரான்சிஸை, அதை தள்ளிட்டு போயிட்டார். இதுதான் காதல், சினிமா காதல். இப்போ பொட்டாட்டி புள்ள ஆர்த்தி லா காதல் பண்ணி ரெண்டு குழந்தை பெற்றதெல்லாம் இது அப்படியே இருக்குது. அடுத்த காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கே? மோனிஷா பிரான்சிஸ் பாரில் பாப் பாடகி. நான் அது தொழில் அது, அதான். இதுதான் காதல், சினிமா காதல். இப்போ இன்ஸ்டா காதல் என்ன ஆகி போச்சு? இந்த விஜயா சரி தனுஷ் ரெண்டு பேரும் லவ் பண்ண பிறகு மூட்டை முடிச்சோட அந்த பொண்ணு தேனியிலிருந்து கிளம்பி எங்கே வந்துருச்சு? காமம் தான் இது, காதலே கிடையாது. நான் அடித்து சொல்கிறேன், எத்தனை எதிர்ப்பு பெண் அமைப்பு எனக்கு வந்தாலும் நான் அப்படியே சொல்கிறேன். சினிமா பூரா பாலின உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அத்தனை விஷயம் தான் சினிமா. ரஜினி படம் ஜெயிலரை காவாலா பாட்டு யாருடைய இடுப்பில் அந்த துணி கழுண்டு விழுமான்னு பார்த்துட்டு இருக்கான் ரசிங்க. காவாலா காவாலா தனுசு உடைய இடுப்பில் கட்டியிருக்க துணி அவுந்து விழுமான்னு பார்த்துட்டு இருக்கான். அது எப்போ அவரும் அந்த கண்டிஷன் தான் கட்டியிருக்காது. இதுதான் சினிமா. இந்த சினிமா தான் இந்த ஆண்களையும் பெண்களையும் காமரசம் கம்பரசம் காமத்தை விதைக்குது. இன்ஸ்டாகிராம்லையும் அதே தான்.
ம்
திருப்பினீங்கனால எல்லாம் செக்ஸ் தான் வருது. இப்போ இந்த பொண்ணு மூட்டை முடிச்சா ஒடியாந்துருச்சு. எங்கே? திருவுளங்காடு தனுசு வீட்டுக்கு வந்துருச்சு. வந்து இங்கே செட்டில் ஆயிடுச்சு.
ம்
செட்டில் ஆன பிறகு இது இந்த பொண்ணை எப்படியாவது பிரிக்கணும்.
சமூகமாக அந்த பையன் என்ன என்ன சமூகம்?
அந்த பையன் வந்து முக்குலத்தோர், இந்த பொண்ணு நாயுடு.
ஓ
வசதி இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை. அந்த அவன் சா சாதாரண வீட்டு பையன் யார்?
தனுஷ்.
தனுஷ். அப்போ இதை பிரிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. எப்படியாவது இதுக்கு பிரிக்கணும்னா ஒரு அரசியல்வாதி வேணும், ஒரு போலீஸ் உயர் அதிகாரி வேணும். அரசியல்வாதிட்ட அடியாள் பூரா இருப்பான், தூக்கிட்டு வாடா, போலீஸ் பூரா செட்டிங்ஸாக இருக்கும். ஒரு ஏடிஜிபி ஜெயராம்னு ஆயுதப்படை ஏடிஜிபி ஜெயராம், அவர்கிட்ட இந்த டீலிங் வருது. எல்லாம் டீலிங் தான், மனிதாபிமானமே அல்ல. இதை யார் டீல் பண்ணுறான்னா மீடியேட்டர் ஒரு லேடி, அந்த அம்மா பேர் மகேஸ்வரி. மகேஸ்வரி அங்கேருந்து ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு வருது. யாருக்கிட்ட? வனராஜாட்டையும் வனராஜா மனைவியிட்டிருந்து ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு வருது. எதுக்கு? பிரித்து நான் பிள்ளை கூட்டிகிட்டு வர்றேன். இது ஒரு டீலிங். எவ்வளவு தைரியமாக இருந்தால் சட்டம், ஜனநாயகம், போலீஸு, கோர்ட்டு அதெல்லாத்துக்கும் ஓரமாக போடு, நான் பார்த்துக்கிறேன். இப்போ பணம் வாங்கிட்டு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா மகேஸ்வரி. மகேஸ்வரி நேராக வந்து ஏடிஜிபி ஜெயராம பார்க்குது. ஏங்க எப்படியாவது இங்கே இங்கே இருக்கான் பையன், இவன் எப்படியாவது தூக்கி இவனை தூக்கி ரிமாண்ட் பண்ணிவிட்டு பிள்ளை தூக்கிட்டு போயிடணும். இது நான் அசைன்மெண்ட்டுக்காக காசு வாங்கிட்டு வந்துட்டேன். யார் சொல்கிறா?
ம்.
மகேஸ்வரிங்கிற மீடியேட்டர். ஜெயராம் ஏடிஜிபியை ஏடிஜிபி அளவு போய் பார்க்குது. உடனே பூவை மூர்த்தி பூவை மூர்த்திட்டு உதவி கேட்குறாங்க. எந்த இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ தமிழ்நாடு இருக்காங்களே, யார்கிட்ட போனாலும் இந்த டீலிங் பண்ணுவாங்க. ஏப்பா பத்து ஆளை போய் அடிச்சு தூக்கிட்டு வாப்பா, ஏசி ஏ சும்மா நான் பார்த்துக்கிறேன். இதில் ஏசி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த பெண் போ தமிழரசி தான் சிட்டியில் ஏசி, ரூரலில் D S P, deputy superintendent of police S P கீழே.
ம். ம்.
இதில் தமிழரசி தமிழரசி தான் தமிழ ஒரு ஐநூறு போலீஸ் குவிச்சாச்சு. ஒரு ஐநூறு ஜெகன்மூர்த்தியுடைய ஆதரவாளர்கள் ரெண்டு வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் போய் பார்க்குது, வீட்டில் போய் பார்க்குது. பார்த்துட்டு ஆளே இல்லைன்னு வந்துருச்சு.
ம்.
முதல்ல டீலிங் முடிஞ்சது. ஆள் இருந்தாலும் இல்லை தான், இல்லைனாலும் இல்லை தான். அப்போது போலீஸ் எதுக்கு அங்கே குவிக்கிற? ஆள் இருந்தால் தானே குவிக்கணும்.
ம்.
உள்ளே இருக்கார் வர மாட்டேங்கிறா, கட்சிக்கார் விட மாட்டேங்கிறான். அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வரணும். அதுதானே காவல்துறை வேலை.
இல்லை, இப்போ ஜெகன்மூர்த்தி அந்த ஆளை க அந்த பையனை கடத்தினதாக வரக்கூடிய செய்திகள் உண்மையா?
அதாவது என்ன நடந்ததுன்னா, அருமையான கேள்வி கேட்டீங்க.
ம்.
ஒரு போலீஸ் வேன், அதில் ஜெகன்மூர்த்தி ஆட்கள் அஞ்சு பேர். இன்னும் அந்த போலீஸ் வேனை நம்பர் இன்னும் பதிவு எஃப்ஐஆரில் பதிவு பண்ணலை.
ம்.
இந்த போலீஸ் வேன் யாருடைய வேன் அது?
ம்.
ஜெயராம் ஏடிஜிபியுடைய ஆயுதப்படைக்கு சொந்தமான போல் வேனு. அதை ஓட்டிட்டு போனவர் பேர் செந்தில்குமார் எஸ்ஐ. இப்போ அவர் கைது, சஸ்பெண்ட், சாரி கைதில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் ஐயா தாங்க அனுப்பிச்சாருன்னு சொல்லிட்டார். யார் சொன்னது? யார்? செந்தில்குமார் எஸ்ஐ. ஐயா சொல்லாம நான் எப்படிங்க கார் எடுத்துகிட்டு போவேன்? அதில் போனது பூரா யார்? எல்லாம் கட்ட பஞ்சாயத்து ஆட்கள். கட்ட பஞ்சாயத்து ஆட்கள் போய் எங்கடா தனுஷு? தனுஷ் அம்மாட்ட, ஐயா ப பையனை காணா, சின்ன பையன் சின்ன பையனா ஆடுறா ஏற்றுற காரில், ஆ எங்கடா கொன்ன, எங்கே போனான்னு தெரில, ஒன்றை வர வரைக்கும் என்கிட்டயே இருப்பா. யார் தூக்கிட்டு வராங்க?
ம். ம்.
தனுஷுடைய தம்பியை.
தம்பியா?
அந்த அம்மா ஐயோ என் பையனை தூ தூக்கிட்டு போகிறாதுங்கிறது. ஏறுறா காரில். எந்த யார் வண்டி? யார் வண்டி? கார் யார்?
ம்.
ஜீப் யாருது? Police jeep.
Police.
போகிற ஆள் யார்? கட்ட பஞ்சாயத்து ரவுடி. இந்த நாடாங்க இது சட்டமாகுது.
ம்.
ஆ தூக்கிட்டு வந்தாச்சு.
ம்.
உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயோ என் பையனை அவனை கடத்திட்டு போகிறானே, போலீஸ் மாதிரி தெரியலையே. எல்லாமே இப்போ காதில் கடுக்க, மூக்கில் க மூக்கு மூக்கு ஊற்றிருக்குவான். இப்போ காது ஸ்டைல் பார்த்தீங்களா? காதில் கடுக்கு, கரையை அரிச்ச மாதிரி முடி வெட்டியிருப்பான்.
ம்.
மேலே முடி இருக்கும், செந்தில் முள்ளம்பண்டி தலை மாதிரி இருப்பான்.
ம்.
அதுக்கு பேர் காலிஃப்ளவர் கட்டிங். கரையை அரிச்சிருக்கோம். இந்த விஜய் கோட்டு போடுற பயல்கள் அப்படி தான் இருப்பான். மேலே மட்டும் முடி கும்முன்னு இருக்கும். இதை பார்த்து இவன் போலீஸ் இல்லைன்னு முடிவு பண்ணி போலீஸுக்கு நூறு கடிச்சாச்சு. நூறு கடிச்சா இதை டைரெக்டாக டீல் பண்ணுறது யாருன்னா ஐஜி எஸ் அஸ்ரா கார்க். வண்டியை செக்யூர் பண்ண போலீஸ் வேணாலும் தூக்குன்ட்டார். போலீஸ் வேனை பூரா எல்லாத்தையும் தூக்கணும்னு எல்லா பக்கம் ரைடு பண்ணி இந்த வண்டி தூக்கியாச்சு. பையன் கிய்யன் இந்த சைடு ச சதுரப்பட்டை இந்த கும்பல், ஏன்டா நீங்களாம் போலீஸா, போலீஸ் வேனில் போகிறீங்க? ஆமாம், செந்தில் எஸ்ஐ தான் கூட்டிகிட்டு போகிறார். எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணியாச்சு. ரெக்கவர் பண்ண பிறகு இந்த ஆட்கள் யாருடைய ஆட்கள்? ஜெகன்மூர்த்தியுடைய ஆட்கள். புகார் தனுஷுடைய அம்மா யார் யார் மேலே புகார் கொடுக்குது? இந்த போலீஸ் வேனில் வந்த நபர்கள் மீது. போலீஸ் மேலே நபர்கள் எல்லாம் யார்? ஜெகன்மூர்த்தியை கை காமிச்சிட்டாங்க. ஓகேவா? எல்லாம் லீகலாக போகுது. அஸ்ரா கார்க்கே ஓ இந்த இந்த கும்பலுக்கு ஜெகன்மூர்த்தி தான், கேவி குப்பம் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி தான் பாசா, ரைட், அவரே தூக்கு. அஸ்ரா கார்க்கை தவிர யாரும் இந்த வேலை செய்யக்கூடிய ஒரு ஆண்மகன் போலீஸ்லேயே கிடையாது. எல்லாம் கட்ட பஞ்சாயத்து தான். எல்லாம் ஈசிஆர் ரோட்டில் எல்லாத்துக்கும் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு பங்களா இருக்குது.
ம்
எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் என்ன எங்கே இருக்குது? அங்கே ஒரு ஒரு ஐநூறு பங்களா இருக்குங்க ஈசிஆரில். கடலை பார்த்து ஆ டால்ஃபின் வந்து விளையாடுது.
ம் அஸ்ரா கார்கேக்கும் ஜெகன்மூர்த்திக்கு இடையில ஒரு ஏற்கனவே ஒரு மோதல் போக்கு ஏதாவது இருக்குதா?
இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் இதுக்குள்ளே வர மாட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்
அஸ்ரா கார்க் ஒரு நேர்மையான அதிகாரி, சகாயம் ஒரு நேர்மையான அதிகாரி, அவ்வளோதான். இதுதான் அளவு கூட தவிர முதல்ல பிரச்சனையா பின்னாடி பிரச்சனையா? ஒரு போலீஸ் அதிகாரிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? ஆ கட்ட பஞ்சாயத்தில் பிரச்சனை இருக்குது, வேற என்ன பிரச்சனை இருக்கும்?
ம்
சட்டப்படி நடவடிக்கை எடுப்பான் அதிகாரி, இவன் சட்டத்தை மீறுவான்.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு ச சட்டமன்ற உறுப்பினர் இதாங்க தொழிலை.
ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு முன்னாள் இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு எனக்கு தெரிஞ்ச திராவிட இயக்கம் வந்த பிறகு இருக்கிற அத்தனை எம்எல்ஏவுமே சட்டவிரோதமாக அஞ்சு வருஷம் ஐநூறு கோடி சம்பாரிச்சிடலாம்.
இல்லை, என்ன பார்வை வைக்கப்படுதுன்னா, ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பேரை கெடுப்பதற்காக, அவருடைய நற்பெயரை கெ களங்கம் ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ சரி, இந்த போலீஸ் வேனில் போன நாலு பேர் யாருன்னு மட்டும் சொல்லுங்கள். போலீஸ் வேனில் போன அந்த சதுர வெட்டை காதில் கடுக்க மூக்குத்தி குத்துன ஆட்கள் யார் நாலு பேர் மட்டும் சொல்லுங்கள். யார் யார் யாரோ ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கணுமில்ல. அப்போ போலீஸு தப்பாக சொல்லி போயிட்டானா?
இல்லை, எஃப்ஐஆர்ல ஜெகன்மூர்த்தி பேரே இல்லையே அப்படின்றாங்கல்ல.
ஆ நியாயம். அந்த நான்கு பேர் நான்கு பேரை அனுப்பியது யார்? இப்போ போலீஸு எஃப்ஐஆரில் இன்னொரு விஷயம் இல்லை, யார் விஷயம் யார் விஷயம் இல்லை.
ம்
போலீஸு அந்த வேனுடைய எஃப்ஐஆர் நம்பர் இன்னைக்கு வரைக்கும் போடல எஃப்ஐஆரில். யார்?
ம்
போலீஸ் வேனுடைய நம்பரை இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆரில் போடல. ஒன்று. ரெண்டாவது, செந்தில்குமாரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. செந்தில்குமார் இல்லீகலாக போய் கடத்திருக்காரு. செந்தில்குமார் அடுத்த அனுப்பியவர் யார்? ஜெயராமன் ஜ செந்தில்குமார் சொல்லிட்டாரா? இல்லை.
ம்
ஏங்க, காவல்துறை உயர் அதிகாரிகள் நினைத்தால் எவனை வேணா ஏ ஒன்னாக்கலாம், எவனை வேணா ஏ ஃபைவ் ஆக்கலாம். சரியா? அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அதனால தான் இந்திரா காந்தி காலத்தில் இந்த போலீஸை சென்ட்ரல் எடுத்துகிட்டு போனான்னு சொன்னோம். அரசியல்வாதிக்கு மா மாமா வேலை பார்க்கறது தான் அந்த போலீஸுடைய வேலை. அப்போது அந்த வண்டியுடைய வண்டி வண்டிக்கு நம்பர் இருக்குமில்ல, அந்த நம்பர் எஃப்ஐஆர் போடணுமா இல்லையா? போடலை.
ம்
செந்தில்குமாரை யார் அனுப்பிச்சா? ஐயா தாங்க அனுப்பிச்சா. யார் அந்த ஐயா? யார் அந்த சாரு மாதிரி யார் அந்த ஐயா? அதையும் எஃப்ஐஆர் போடணுமில்ல, அதுலேயும் அதையும் போடலை. இதெல்லாம் யாருடைய தப்புனா, நீங்கள் ஏ டிஎஸ்பி தமிழரசி தமிழரசி ஏதோ ஒரு அழுத்தம். அந்த அம்மாவும் பாவம். நீங்கள் கான்ஸ்டபிள் இருந்து ஏசி வரைக்கும் டிஎஸ்பி வரைக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. மேலேருந்து ஒபே ஆர்டர். மைக்கில் சொன்னால் உடனே கேட்டுக்கணும், மைக்கில் சொன்னால் கேட்டுக்கணும். இதில் அஸ்ரா, நான் தான் முதல்ல தெரிஞ்சு சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன். அஸ்ரா கார்க்குடைய கவனத்துக்கு போனதுனால ஏவா அக்யூஸ்டை தூக்கு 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 இதுதான் நடந்தது. அப்போ அவராலையும் தூக்க முடியல. ஐஜி நினச்சி யாரை தூக்க முடியல, வண்டி எஃப்ஐஆரை போட முடியல. செந்தில்குமாரை அனுப்பிச்ச இன்னொரு ஐயா ஜெயராம் ஐயா அவர் அவரையும் இதில் காமிக்க முடியல. நான்கு பேரையும் காமிக்க முடியல. நான்கு பேரை அனுப்பி ஆளையும் காமிக்க முடியல. அப்புறம் ஏன் எஃப்ஐஆரில் அவர் பேர் இல்லைன்னா எதுக்கு அவ்வளோ போலீஸை குவிக்கிற? யார் அவரை சஸ்பெண்ட் பண்ணுமா இல்லையா? ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் இல்லை, எத்தனை போலீஸு? ஆ அத்தனை போலீஸை வீட்டுக்குள்ளுக்காரு தெரியும் ஜெகன்மூர்த்தி. அவரை பிடிப்பதற்காக நிறுத்தினா அந்த காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணுமா இல்லையா? எல்லாமே சட்ட மீறல், எல்லாமே இந்த ஐம்பது லட்ச ரூபா பணம் விளையாண்டுருக்கு. ஆறுநூறு கோடி ரூபாய் சொத்தை காப்பாற்றுவதற்கு, யாருடைய சொத்தை? விஜயா ஸ்ரீயுடைய சொத்தை காப்பாற்றுவதற்கு மகே மகேஸ்வரிய பேர் சேர்த்துங்களா? மகேஸ்வரி ஸ்டேட்மெண்ட்டு தான் ஜெகன்மூர்த்திட்டு போய் நான் அவர் ஆரம்பித்தார். இப்போ என்னன்னா தனுஷுடைய அம்மா வீடியோ போட சொல்லி மிரட்டி உருட்டி அந்த அம்மா ஐயோ ஜெகன்மூர்த்திக்கு சம்மந்தம் இல்லைன்றுச்சு.
மிரட்டியிருக்காங்களா?
ஆமாம் சார், எத்தனை கதை இந்த நாட்டில் ஓடிட்டு இருக்கு, எத்தனை பேர் செத்து போயிட்டான், எத்தனை என்கவுண்டர், எத்தனை போலி என்கவுண்டர் இந்த நாட்டில். மணப்பாக்கத்தில் இடம் ஜாங்கிட்டு காலத்தில் செத்து போனவன் எத்தனை பேர் இருக்கான். இதெல்லாம் யார் சார் சொல்கிறது? அப்போது இந்த இந்த வழக்கு முழுமையாக இனி மறைக்கப்பட்டு விடும். ஜெகன்மூர்த்தி ஏபி வாங்கிடுவார். ஏபி வாங்கினா எல்லாம் ஊற்றி போடப்படும், அசராக்காருக்கு மாற்றப்படுவார். இதுதான் அந்த வழக்கினுடைய சாராம்சம்.
ம்.
வேற என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்போ நேற்று சாலை மறியல் பண்ணியிருக்கிறாங்க, பெரிய அளவிலான சாலை மறியல்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த அளவுக்கு ஒருத்தர் விசாரணைக்கு தான் போயிருக்கிறாங்க, இவ்வளோ போலீஸ் குவிக்கப்படுறாங்க, இவ்வளோ பெரிய சாலை மறியல் நைட்டு வரைக்கும் நடந்திருக்குது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதான் எல்லா அரசியல்வாதிக்கும் ஆட்கள் இருக்கிறான், சாலை மறியல் பண்ணுவான். இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுக்கும் ஒரு ஒரு ஐநூறு பேர் ஆதரவோட எல்லா பக்கம் இருக்கான்.
ம். ம்.
அவர்கள் பூராமே இல்லீகல் வேலைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறவர்கள். ஆ ஆ ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், சாராயம் விற்பான், டாஸ்மார்க் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஓடுது.
ம்.
இதெல்லாம் எம்எல்ஏ ஆட்கள் தான் பண்ணுவான். எல்லாம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும். அது திமுக அதிமுக நான் சொல்ல வரல, எல்லா கட்சியும், ஆல் பார்ட்டிஸ், அனைத்து கட்சியும். நான் கட்சிகளை பிரித்து பிரிச்சுலாம் பேசலை. என்ன வேலை?
ம்.
பிடபிள்யூ கான்ட்ராக்ட் எடுப்பான், ஹைவேஸு கான்ட்ராக்ட் எடுப்பான், சாக்கடை கான்ட்ராக்ட் எடுப்பான், பேரூராட்சி தலைவராக இருப்பான், ஆ பிரசிடெண்ட்டாக இருப்பான்.
ம். ம். ம்.
அவனுக்கு தான் செக் பவரு. ஒரு மக்கள் வரியாக கட்டுறாங்க கிராமத்தில், ஒரு பத்து லட்ச ரூபா கட்டுவான். பத்து லட்ச ரூபா ஒரே வேணால் செக்கு போடலாம். அதுதான் பிரசிடென்ட். செக்கை போட்டு அது செக் பவர் அவங்களுக்கு இருக்குது. யாருக்கு? இந்த கான்ஸ்டியூஷன் யாருக்கு கொடுத்துருக்கு? பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டு கொடுத்துருக்கு. பிரசிடென்ட் போய் கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருளை வாங்கிட்டு மீதி ஒம்பது லட்சம் காசை வாங்கிட்டு வந்துடுவார். இதுக்கு தான் பிரசிடென்ட்.
ம்.
ஏழை விட்றான் சார், ஏழம் விட்றான்.
ம்.
எதை பிரசிடென்ட்டு அந்த ஏ ஏரியாவை பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் ஊர் மக்களுக்கு கொடுத்துட்டு அவர் தலைவர் ஆயிடுவார்.
ஊர் மக்கள் வரியாக கட்டுறது பூரா கையெழுத்து போட்டு பிரசிடென்ட் கொண்டு போய் எலக்ட்ரிக் கடை எலக்ட்ரிக் கடை பத்து லட்ச ரூபா எலக்ட்ரிக் சாமான் கொடு, லைட் குண்டு பல்பாக எரியுதுன்னு சொல்லி பத்து லட்சத்துக்கு செக்கை கொடுத்து ஒரு லட்சத்துக்கு சாமான் வாங்கிட்டு ஒம்பது லட்சம் கேஷ் வாங்கிட்டு வந்துடுவார்.
ம்.
இந்த வேலைகளுக்காகத்தான் அரசியல்வாதிகளுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த சாலை மறியல் தொண்டர்கள் குண்டர்கள் எல்லாம்.
ம். இல்லை, என்ன பார்வை வைக்கிறாங்கன்னா, ஒரு தலித், ஒரு தேசிய ஒரு தேசிய அளவில் இருக்கக்கூடிய அறியப்பட்ட ஒருவர், ஒரு தலித் கட்சி, அதனுடைய எம்எல்ஏ போய் இப்படி போய் தூக்குறாங்க. இப்போ சேகர் பாபு மகள் வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா மூலம் கொலை கொலை மிரட்டல் வந்துச்சு, அவங்க மேலாம் கைது செய்யல, ஒரு தலித் எம்எல்ஏ நான் மட்டும் இப்படி எளிமையாக போய் செஞ்சிட முடியுதா, இது ஒரு தலித் விரோத போக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லை, இது இதில் தலித்தே கிடையாது. தலித்து ஒளிஞ்சு கூடாது, தப்பு அது. ஆ தலித்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. குற்றம் நீங்கள் தான் முதல்ல சொல்லிட்டேன். அஸ்ரா கார்க்கை பொறுத்தவரை அவர் அவரும் சகாயமும் இந்த கவர்மெண்ட்டில் வேலை பார்க்க முடியல. நீங்கள் எஸ்பியா வந்தாருங்க, திருப்பூர் எஸ்பியா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியா, சாராயம் குடிச்சிட்டு போலீஸ் வேலை பார்த்துட்டு இருந்தால் நாற்பத்தி மூணு பேரை லீவ் போட்டு போட சஸ்பெண்ட் பண்ண சொன்னார்.
ம்.
எங்கே? திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில். எவனா ட்ரிங்க் அண்ட் டிரைவ் போனால் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் சரி கொண்டு ரிமாண்ட் பண்ணார், ஃபைன் கட்ட சொன்னார்.
ம். ம்.
அவரால் இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்க்க முடியல.
ம்.
யாரால? அஸ்ரா கார்கால. மணல் லாரியை பூரா க நிறுத்தினார். எங்கே? திருப்பூர் எஸ்பியாக இருக்கிற காலத்தில் காங்கேயம் வழியாக க கேரளாவுக்கு போகிற ரெண்டாயிரம் லாரியும் டெய்லி நிறுத்தினார். அவர் என்ன பண்ணானுங்க? தூக்கி அடித்தானுங்க. ஜெயலலிதாவும் வச்சுக்க முடியல, கருணாநிதியும் வச்சுக்க முடியல, யாரும் வச்சுக்க முடியல. இப்போ நல்ல அதிகாரிகளை போட்டு ஊழல் பண்ணுறதா திமுக அரசுடைய வேலை.
ம். ம்.
டேவிட்சன் ஆசீர்வாதம் வேலையை பார்க்க முடியல, செந்தில் வேலை வேலையை பார்க்க முடியல, ஆ ஈஸ்வரமூர்த்தி வேலையை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டார். ரவி ராகவேந்திரா யார் அந்த சார் வழக்கில் வேலையை வேண்டான்னு போயிட்டார்.
ம்.
இறையன்பு வேலையை பார்க்க முடியல. ஆ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க யாருக்கு? இறையன்புக்கு வேலையே வேண்டாங்க, ஆளை விடுங்கன்னு போயிட்டு. அமுதா ஐஏஎஸ் வேலை பார்க்க முடியல. எங்கள் ஹோமில் இருந்து என் ஆளை விடுங்க, எங்காவது எங்கே டம்மியாக என்னை கொண்டு எங்கே போடுங்கிறது அந்த அம்மா யார்? அமுதா. அப்போ இந்த அரசு திமுக அதிமுக அரசுகளை எழுத படிக்க தெரியாதவன், கையெழுத்து போட தெரியாதவன், சினிமா போஸ்ட் ஓட்டின ராஜேந்திர பாலாஜி, சாராய வித்துட்டு இருந்த செந்தில் பாலாஜி,
ம். ம்.
ராணிப்பேட்டை எம்எல்ஏ அமைச்சர் இப்போ அவர் அவர் ஒரு சாராய வியாபாரி ஜெயிலில் இருந்திருக்காரு. இவர்களை யாரை வேலை வாங்குறாங்க? ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை வாங்குறாங்க.
ம்.
இதுதான் திராவிட இயக்கம். அப்போ இதில் தலித் அரசியலே இல்லை.
ம்.
ஜெகன்மூர்த்தி போலீஸ் ஜீப்பில் தன்னுடைய ஆட்கள் அஞ்சு பேர் அனுப்பி தனுஷுடைய தம்பியை கடத்தி இருக்கார். எங்கடா உன் தம்பி வேணும்னா அண்ணனை கொண்டு விட்டு தம்பியை கூட்டிகிட்டு போ. இதை செய்தவர் ஜெகன்மூர்த்தி.
ம்.
ஆ ஜெகன்மூர்த்தி ஆட்கள் ஜெயராமனுடைய டிபார்ட்மெண்ட்டு ஜீப், இரண்டு எஃப்ஐஆர் போடுங்களா?
ம். ம்.
போட்டால் ஆட்டோமேட்டிக்காக கைதாகுமா இல்லையா?
இப்போ அவர் வந்து நேற்று கைது செய்ய போகிறப்ப வீட்டில் இல்லை, ஆனால் வெளியில் வேற எங்கேயும் இருக்கிறார் போல.
ஆ ஆ
இப்போது இந்த வழக்கில் இப்போ ஜெகன்மூர்த்தி கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஏபிஏ போலீஸ் ஏபி வாங்க சொல்லிட்டாங்க. ஏபி போட்டு ஏபி வாங்கிடுவான்.
ம்.
ஆ
ம். இதோட அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்?
அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்? இப்போ அந்த பையன் புள்ள வாணிஸ்ரீ ரெண்டு பேரையும் ரெண்டு ஆட்கள் உட்கார்ந்து, ரெண்டு குழு ஆட்கள் உட்கார்ந்து பேசி பிரிச்சிருவாங்க. அவ்வளோதான் நடக்கும், அவ்வளோதான்.
ம்.
வேற என்ன நடக்க போகுது? ஏன்னா பொண்ணுக்கு பெரிய சொத்து இருக்குது.
ம்.
அந்த சொத்து இழப்பதற்கு அந்த குடும்பம் தயாராக இல்லை, அவருடைய உறவினர்கள் தயாராக இல்லை.
ம். ம்.
ஆ இப்போ ஜெயராமும் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், அந்த பொண்ணும் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
இதுதான் இதில் உள்ள அரசியல். இப்போ அந்த அம்மா மகேஸ்வரி ஐம்பது லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சென்னையில் இந்த லாபி பண்ணி பண்ணை பிரித்து கூட்டி கொண்டு போவது. இப்போ ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. யார்? வனராஜாவும் ப பண்ணு மாமனா மாமா மணிகண்டன் ஜெயிலில் இருக்காங்க. அப்போ இந்த ப்ராசஸ் நடக்கும், கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் வெற்றி பெறும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த ப்ராசஸை முடிவு செய்வது காந்தி. ஐம்பது லட்ச ரூபா காந்தி.
ம்.
அப்போது அந்த எதிர்க்கக்கூடிய வலு தனுசுக்கு இல்லை, தனுசு குடும்பத்துக்கு இல்லை. கேட்பது நான் இப்போவே இப்போ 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 பிரச்சனை ஆன பிறகு மரியாதை அந்த ஏரியாவிலேருந்து ஓடி போயிடணும், இல்லை பையனை அனுப்பிச்சிடணும்னு சொல்லி இப்போ இவங்க தரப்புலேருந்து மிரட்டியிருப்பாங்க. யார்? ஜெகன்மூர்த்தி தரப்புலேருந்து மிரட்டியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை. போலீஸு, அரசியல்வாதி, அதிகாரி எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவான்.
ம்.
ஏன் சாத்தான்குளத்தில் அடிச்சே ஒன்றானுங்க ரெண்டு பேரும். என்ன ரெண்டு பேர்? என்ன ரெண்டு பேரும் ரெண்டு பெரிய பா பாகிஸ்தான் தீவிரவாதிகளா? பங்களாதேஷ்லேருந்து வந்து கடலில் வந்து இறங்குறானா, செல்போன் கேட்குறான், போலீஸு கொடுக்க மாட்டேங்கிறான், அடிச்சே கொள்றான்.
ம்.
இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகுது. ஆ அவன் ஜாதி நாடார் பயிலும் போல.
ம்.
ஆ ஒரு பத்து வக்கீல் போயிருந்தா அன்னைக்கு காப்பாற்றிருக்கலாம், ஒரு பத்து மக்கள் போயிருந்தா காப்பாற்றிருக்கலாம்.
இப்போ இந்த விஷயத்துல
போலீஸு போலீஸும் குண்டர்களும் அரசியல்வாதிகளும் ஒரு கூட்டணி, அதை உடைக்கவே முடியாது.
ம். இல்லை, இந்த விஷயத்துல ஊடகங்களுடைய பங்கு எப்படி இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஊடகங்கள் நீங்கள் இந்த புதிய தலைமுறையில் நவீன் பாலா ரெண்டு பயலுவோ என்ன நடந்ததுன்னே சொல்ல மாட்டேங்கிறான். போலீஸ் கூச்சிருக்கு, சாலை மறியல் நடக்குது. இந்த இப்போ நான் சொல்கிற கதை ஜெயராம விட்டுருங்க, அவர் பே பேரை வேண்டாம். செந்தில்குமார் எஸ்ஐ போயிருக்கார், கார் போயிருக்கு, அந்த கார் நம்பர் சொல்லணுமா இல்லையா?
ம்.
ரெண்டு கட்டிங் பயிலுவோம். புதிய தலைமுறை வேலை பார்க்குற நவீன் பாலா. நான் அதையும் நான் கேட்டேன், இதை தாயா சொல்லணும் மக்களுக்கு. போலீஸ் நிறுத்தப்பட்டிருக்கு, டிராபிக் ஜாம் ஆயிருச்சு, சாலை மறியல் நடக்குது. ஆ முட்டாளே, இந்த துறையை விற்று திணி திங்காதீங்கடா. ஆ காவல்துறையோட வண்டி நம்பர் சொல்லணுமா இல்லையா? போன செந்தில்குமார் சொல்லணுமா இல்லையா? தனுஷுடைய தம்பி கடத்தப்பட்டார் சொல்லணுமா இல்லையா? ஆ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து டோட்டல் வண்டியை பூரா செக்யூர் பண்ணி, போலீஸ் வண்டியாக இருந்தாலும் செக்யூர் பண்ணணும் அஸ்ரா கார்க் சொன்னால் அதை சொல்லணுமா இல்லையா? அப்போது சொல்ல வேண்டியதை சொல்கிறதே இல்லை.
ம்.
ஜெயிலில் இருந்து அக்யூஸ்டு தான் பச்சைமுத்து, அவன் தான் முதலாளி. அப்புறம் எங்கே உண்மையை சொல்லுவான்? ஆ ஆ கல்லூரிக்கு காசை வாங்கிட்டு அவன் தலைமறைவா ஓடி போயிட்டான்.
ம்.
யார்? அவன் தான் வேந்தர் டிவி உரிமையாளர் மதன்.
ம். ம்.
இதை மீடியா பாருங்கள், சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், பாலியல் வழக்கில் உள்ளே போகிறவன், எல்லா பயிலும் மீடியா முதலாளி. வேந்தர் டிவி முதலாளி மதன் தலைமறைவா ஓடுனான்ல அவன் அவன் அவன்கிட்ட வந்து அப்புறம் வெளியில் தெரிஞ்சு போயிருந்து திருப்பி இந்த டிவியை வாங்கிட்டாங்க.
ம். ம்.
அப்போது புதிய தலைமுறை எந்த செய்தி நதி உண்மையை சொல்லவே இல்லை. இதுதான் உண்மை, மக்களுக்கு போய் சேரல.
ம்.
ரிஃப்ளெக்ட் நியூஸ் வழியாக மக்களுக்கு போகும். இவ்வளவு ஆதாரங்கள், இவ்வளவு செய்திகள், இவ்வளவு உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்குங்கிற செய்தியை இப்போ நம்ம தான் பதிவு பண்ணுறோம். முத முதல் நம்ம தான் பதிவு பண்ணுறோம். அதனால தான் எவ்வளோ டிவியை பார்க்கறதில்ல, காரி துப்புறான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையை மறைப்பதற்காக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அத்தனை அக்யூஸ்டும் எங்கள் வேலை முதலாளி என்ன வச்சுருக்கான்? டிவி வச்சுருக்கான்.
ம்.
பாதி பேர் ஜெயிலில் கிடக்கிறான். டிவி முதலாளி, வின் டிவி முதலாளி ஜெயிலில் கிடக்கிறான். சன் டிவி முதலாளி பாட்டியாளர் நீதிமன்றத்தில் ஜெயிலில் இருந்து ஆயிரம் கோடி ஏமாற்றிட்டு அது சாட்சியை கலைச்சி வெளியே வந்துட்டான். பச்சை முத்து ஜெயிலில் இருந்தான். ஐநூறு கோடி ஏமாற்றிட்டு வின் டிவி தேவனா இன்னும் ஜெயிலில் கிடக்கிறான். மோடியை பார்த்தவன், மோடியை கை கொடுத்து மோடியோட போட்டோ எடுத்தவன். இன்னொரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனல் முதலாளி கோயம்புத்தூர் ஜெயிலில் சீட்டிங் கேஸில் உள்ள வந்துட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கான்.
ம்.
இப்படி பல அக்யூஸ்டுகள் இருக்கான்.
ம்.
அப்போ இது எப்படி மக்கள்கிட்ட உண்மை போய் சேரும்? இவனை வேலை பார்க்குறவன் பூரா கொத்தடிமை. ஆ ஒரு கொத்தடிமை. அது அண்ணனை கவரை வாங்கி பொழைச்சிக்கலாம். ஆ ஒருத்தன் எட்டு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கான ஒரு செய்தி வருது வாட்ஸ்அப்பில். இன்னொரு யார் ஒரு பத்திரிக்கை எடிட்டர் எட்டு கோடிக்கு வீடு வாங்கியிருக்கான்னு வருது. இதுதான் ஆக மொத்தம் உண்மைகளை மறைப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் தான் இந்த சேனல் நிறுவனங்கள்.
ம். சரிங்க. இப்போ இந்த விஷயம் சைட் பை சைடாக இருக்கும்போது யார் அந்த ஜெகன்மூர்த்தி, யார் அந்த பூவை மூர்த்தி, பூவை பூவை யார் அப்படிங்கிறாங்கல்ல, பூவை ஜெகன்மூர்த்தியினுடைய பின்னணி என்னங்கய்யா?
இல்லைங்க, அவர் அவர் ஒரு தலித் தலைவர், தலித்து தலைவர். அவங்க அண்ணன் இருந்தார் பூவை மூர்த்தி, அவர் ஒரு தலித் தலைவர். தலித் அரசியலை மட்டுமே செய்யக்கூடிய நபர்கள். இதை இதை தாண்டி நீங்கள் அந்த பூந்தமல்லி ஏரியாவில் இவர் இருக்கக்கூடிய, அதாவது திருமாவளவன் ஒரு அரசியல் ரீதியாக அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இப்படி சொல்லுகிற இளைஞர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட தலைவன் தான் திருமாவளவன்.
ம்.
திருமாவளவன் என்பது காலத்தின் கட்டாயம். ஒரு தலித்துக்கு அமைப்பு வேணும், தலித்துக்கு ஒரு தலைவர் வேணும் என்பது காலத்தின் கட்டாயம். அதே காலகட்டத்தில் சென்னையில் உருவான இந்த தலித் தலைவர்கள் தான். ஏன்னா சென்னையில் எப்பவுமே ஜாதி அடக்குமுறையெல்லாம் கிடையாது.
ம்.
எங்கே இருக்குது? ஆ தமிழ்நாட்டினுடைய கிராமங்களில் தான் இருக்குது, சேரி பகுதி தான் இருக்குது. சென்னையில் அப்படி அது ஜாதி அமைப்பே இல்லை.
ம்.
அந்த அந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த ஜெகன்மூர்த்தி. அவர் இறந்து போயிட்டார். இறந்து போன பிறகு அந்த கட்சியை இவர் வழி நடத்துகிறார். கொஞ்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு தன்னோட வேணும் என்பதற்காக திமுக அதிமுக இவருக்கு சீட்டை கொடுத்து இப்போ கேவி குப்பம் எம்எல் எம்எல்ஏ.
ம்.
இதுதான் ஆ தலித்துக்கான ஒரு பாதுகாப்பு மையம்.
ம்.
ஆனால் சென்னையில் அது அது போன்ற தேவையே இல்லை.
ம்.
இந்த இந்த அமைப்பு எங்கே விரிவுபடுத்தப்பட்டிருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் குடிசை கொளுத்தப்படுகிற பகுதிக்கு இந்த இயக்கம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கணும். அங்கே திருமாவளவனை தவிர வேறு யாரும் அங்கே ஆளுமை செலுத்தக்கூடிய ஆட்களே இல்லை.
இல்லை, என்ன ஒரு சமூக வலைதளங்க இந்த விஷயம் நடக்கும்போது சமூக வலைதளங்களில் பார்க்கும்போது எப்படி வந்து வன்னியர் சங்கத்தில் குருவோ அது போல தான் ஜெகன்மூர்த்தி அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்களா?
ம்
இந்த ஒப்பீடு முதல்ல சரிங்களா ஐயா?
இல்லை இல்லை, அதுவும் தவறு, இதுவும் தவறு, ரெண்டுமே தவறு.
ம். ம்.
நீங்கள் கு குருவை ஒரு சாதிய தலைவராக மட்டுமே அந்த வன்னியர் இயக்கம் ப்ரொமோட் பண்ணுது, அது தவறு.
ம். ம்.
மற்ற சமூகத்தோடு ஒரு முரண்பாடு ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு தலைவர் தேவையே இல்லை. நீங்கள் ராமதாஸ் வன்னியர் சங்கமே தவறு. அந்த சமூகத்தோடு இணக்கமாக இருக்கணும். இணக்கமாக இல்லையே. தமிழ் குடிதாங்கின்னு தூக்கிட்டு போக வரைக்கும் சரி, தமிழ் சமூகங்களை ஒன்றிணைத்தார்.
ம்.
இப்போ தமிழ் சமூகம் பிளவுபடுவதற்கு, பிரிந்து போவதற்கு, குடிசையை கொளுத்துவதற்கு ராமதாஸ் தேவையே இல்லையே. ஆ ராமதாஸ் தேவையே இல்லை.
ம்.
ஆ வன்னியர்களை தலித் மக்களோடு இணக்கப்படுத்துவதற்கு தான் ஒரு ராமதாஸ் தேவை.
ம். ம்.
பிரிவு செய்து அரசியல் பண்ணி ஒரு கார்பரேட்டாக நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு பனையூரில் பங்களா வாங்கி பதினஞ்சு வெளிநாட்டு கார் நிறுத்துவதற்கு தேவையில்லையே.
ம்.
எத்தனை வன்னியர் இளைஞர்கள் படி படிக்க வைக்க படிக்க எத்தனை டாக்டர் இருக்கா, எத்தனை குரூப் ஒன்று, எத்தனை குரூப் டூ, எத்தனை வன்னியர் இளைஞர்கள் வாழ்ந்திருக்கா வரலாறு சொல்லுங்கள். ராமதாஸ் நான் கேட்குறேன், ராமதாஸ் அன்பு பண்ணிட்டு கேட்குறேன். இந்த என்எல்சி வன்னியருடைய நிலம் இழந்து ஏறக்குறைய ஒரு அரை நூற்றாண்டு முக்கால் நூற்றாண்டு ஆச்சு.
ம். ம்.
ஐயாயிரம் பேர் அங்கே நார்த் இந்திய தொழிலாளி தான் வேலை பார்க்குறான். ஐயாயிரம் வன்னியர் தொழிலாளி வேலை பார்த்தான்னா நான் ராமதாஸ் தலை வணங்குறேன். ஆ உங்கள் நீங்களே அமைச்சராக வந்தீங்க. என் டி சண்முகம் சுரங்கத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு. ஆ அது வன்னியர் கோட்டையாக மாறி இருக்கணுமா இல்லையா?
ம்.
கோட்டையா இல்லையா, ஓட்டையாவில் இருக்குது. அப்போது அந்த மக்களுக்கு நீங்கள் விசுவாசமே இல்லை. விசுவாசம் வந்து விஜயகாந்த் எப்படி ஜெயிச்சிருப்பான் அந்த தொகுதியில்?
ம். இல்லை, அதுங்க இப்போ ஜெகன்மூர்த்தி அவரோட ஒப்பிடுறாங்கல்ல, ஜெகன்மூர்த்தி அந்த மாதிரிலாம் சேர்க்கல.
இருபத்தி ஆ இல்லை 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 ஜெகன்மூர்த்தி அவர் அவரை பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி ஏரியாவில் இருக்கிற ஒரு தலைவர், அவ்வளோதான். அதை தாண்டி இவர் போய் திரு திரு திருநெல்வேலியில் போய் அரசியல் பண்ண முடியாது.
ம்.
திருநெல்வேலி வேண்டாங்க, இங்கே வேலூர் கட்சி இருக்கும், அமைப்பு இருக்குது, ஆள் இருக்கு, மாவட்ட செயலர் இருப்பான். மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்ன அரசியல்? இங்கே தான் குண்டு செடிகளை குதிரை ஓட்டுறது அரசியல். அதை தாண்டி இல்லை அரசியலே இல்லை.
ம். சரிங்க.
ம்
இந்த நேற்று நடந்தக்கூடிய போய் ஜெகன்மூர்த்தி கைது செய்ய போயிருக்கிறாங்க. அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இன்னைக்கு அதை எதை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்ச மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.